Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவன்த்து தமிழ்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் டெஸ்ட்டு மாதிரி கூட அட்டன் பண்ணி பாருங்கள், இல்லை ரிவிஷன் பண்ணுறதுனாலும் ஓகே. உங்களுக்கு ரிவிஷன் இந்த டைமில் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பார்க்குறது. ஸோ முதல் கேள்வி, அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் எனும் பாடலின் ஆசிரியர் யார்? வே ராமலிங்கனார். பின்வருவனவற்றில் நாமக்கல் கவிஞரின் நூல்களில் இல்லாதது எது? விடை அமுதும் தேனும். அமுதும் தேனும் அப்படிங்கிறது சுரதாவுடைய ஒரு நூல் தான். மீதி இருக்கிற என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன் இது எல்லாமே வந்து நாமக்கல் கவிஞருடைய நூல்கள். அடுத்ததாக நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை வழி. உபகாரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை வள்ளல். புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவர் யார்? குமணவள்ளல். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயணகவி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் எனும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நன்னூல். மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஷ் ஆகியனவாகும். கேட்டல். ஸோ மொழியோட முதல் நிலை வந்து பேசுகிறதும் கேட்குறதும். இரண்டாம் நிலை அப்படின்னு பார்த்தோம்னா எழுதுறதும் படிக்கிறதும். பேச்சு மொழியை டேஷ் வழக்கு என்றும் கூறுவர். விடை உலக வழக்கு. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று கூறியவர் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்ததா கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி. விடை பிறையை கண்ட மாதிரி. குற்றியலுகரம் தொடர்பான தவறான கருத்து எது? விடை சொல்லின் இடையில் வரும் பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறானது. ஸோ குற்றியலுகரம் அப்படிங்கிறது சொல்லோட முதல்லையும் இடையிலையும் வரும் பொழுது முழுமையாக தான் ஒலிக்கும். சொல்லோட இறுதியில் வரும் பொழுது தான் ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். அடுத்ததாக சால்பு என்பது இடைத்தொடர் குற்றியலுகரம். டேஷ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. விடை இவ். நாற்றிசை என்பதை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் திசை. ஆர்த்தோகிராஃபி என்பதன் பொருள் என்ன? விடை எழுத்திலக்கணம். கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை சுரதா. சுரதாவின் இயற்பெயர் என்ன?
விடை ராசகோபாலன். உவமை கவிஞரின் நூல்களில் பொருத்தமற்றது எது? விடை கொடிமுல்லை. ஸோ அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம் இது மூணுமே வந்து உவமை கவிஞரான சுரதாவுடைய நூல்கள் தான். கொடிமுல்லை அப்படிங்கிறது வந்து வாணிதாசனுடைய நூல். அடுத்ததான் நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை பாரதியார். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? விடை ராஜமார்த்தாண்டன். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது புதுக்கவிதையின் ஆசிரியர் யார்? விடை கலாபிரியா. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம்? மேட்டுப்பாளையம். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? விடை புலி. இந்திய வனமகன் எனும் பட்டத்தை ஜாதவ் பயங்கிற்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எது? விடை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். கவுஹாத்தி பல்கலைக்கழகம் வந்து முனைவர் பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. எந்த ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை ஜாதவ் பயங்கிற்கு வழங்கி சிறப்பித்தது? விடை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது? விடை ஔகார குறுக்கம். அஃது எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்குரிய டேஷ் மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. விடை அரை மாத்திரை அளவில். வையம் எனும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரையின் அளவு? விடை ஒன்றரை மாத்திரை. ஸோ ஐகார எழுத்து தனித்து வந்தது அப்படின்னா அது வந்து ரெண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். சொல்லோட முதல்ல வரும்பொழுது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லோட இடையிலையும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்ததா அணுவை துளைத்தேல் ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று கூறியவர்? விடை ஔவையார். இதுவே அணுவைக்கு பதிலாக கடுகை துளைத்தேல்னு வந்ததுன்னா இடைக்காடனார் வருவார். அடுத்ததா டேஷ் செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும், பொருட்செல்வம் இழிந்தவரிடத்திலும் உள்ளது என்று வள்ளுவர் எதனை கூறுகிறார்? விடை அருள் செல்வம். அடுத்ததா சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? விடை காவற்பெண்டு. காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை புறநானூறு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல் என்னும் நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? விடை நா வானமாமலை. முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம்? விடை சாயல்குடி. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்?
விடை திருவிகா. முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு கமுதியில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? விடை பாலகங்காதர திலகர். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும் என்று கூறியவர் யார்? விடை பின்ஹே. பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை கடற்கரையினிலே. ராபி சேதுபிள்ளையின் நூல்களில் பொருந்தாதது எது? விடை தமிழ்ச்சோலை. தமிழ் இன்பம், தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும் இதெல்லாமே வந்து ராபி சேதுபிள்ளை அவர்களுடைய நூல் தான். தமிழ் சோலை அப்படிங்கிறது வந்து திருவிக்காவுடைய நூல். அடுத்ததாக வாயில் என்னும் சொல்லை வாசல் என கூறுவது? விடை மருவு. அஞ்சு என்பது எதற்கு எடுத்துக்காட்டு ஆகும்? விடை முற்றுப்போலி. எலக்யூஷன் என்பதன் பொருள் என்ன? விடை பேச்சாற்றல். பெரும்பனாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? விடை தொண்டைமான் இளந்திரையன். அழுவம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை கடல். பெரும்பனாற்று படை பட்டினப்பாலை நூல்களை இயற்றியவர் யார்? விடை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். உலகு கிளர்ந்தன உருக்கெழு வங்கம் புலவுதிரை பெருங்கடல் நீரிடை போல பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை அகநானூறு. வங்கூல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை காற்று. பல வகையான கப்பல்களின் பெயர்களை குறிப்பிடும் நூல் எது? விடை சேந்தன் திவாகரம். அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பதிற்று பத்து. களஞ்சை கம்மியர் வருகென கூயி இதில் கம்மியர் என்பதன் பொருள் என்ன? விடை கப்பல் கட்டும் கலைஞர்கள். இது சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா மணிமேகலை. பின் வருவனவற்றில் பொருந்தாதது எது? விடை நாவாய். அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? விடை ஜூல்ஸ் வேர்ன். வருடம் என்பது எவ்வகை சொல்? விடை வடச்சொல். பண்டிகை என்பது எவ்வகை சொல்? விடை திசை சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது?
திரிச்சொல். பின் வருவனவற்றில் மலையை குறிக்கும் சொல் எது? விடை வெர்பு. வைப்புழி கோட்படா வாய்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நாலடியார். விச்சை என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை கல்வி. கல்வி அறிவு இல்லாதவனை திருவள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? விடை விலங்கு. திருக்குறளார் வி முனிசாமியின் நூல்களில் பொருந்தாதது எது? விடை திருக்குறள் காட்டிய வழி. வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, இது எல்லாமே வந்து வி முனிசாமி அவர்களுடைய நூல்கள் தான். அடுத்ததா கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? விடை சுப்ரபாரதி மணியன். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. விடை நடந்தான். கூ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? விடை பூமி. பெய்து பழகிய மேகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை தேனரசன். வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? வன்மை கூட்டல் கீரை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நெடுநல் வாடை. தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் ஏழாம் தளத்தில் இயங்கி வரும் நூலகம் எது? விடை கீழ்திசை நூலகம். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? விடை கன்னிமாரா நூலகம். மதுரையில் எந்த ஆண்டு உலக தமிழ் மாநாடு நடைபெற்றது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பின்வருவனவற்றில் முதநிலை திரிந்த தொழிற்பெயர் எது? விடை ஊறு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்னும் குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? விடை தெரிந்து செயல் வகை. டேஷால் தீமை உண்டாகும். விடை செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார்? விடை முன்றுறை அரையனார். கழலுதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? விடை முளைத்தல். கழலுதல் அப்படிங்கிற சொல்லோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உதிர்தல். அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னன்னு பார்த்தோம்னா முளைத்தல். பல்வேறு தொழில்கள் குறித்து நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் தொகுத்தவர் யார்? விடை கிவா ஜெகநாதன். திருநெல்வேலி நகரில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்பதை கூறும் நூல் எது?
விடை திருஞான சம்பந்தர் தேவாரம். திருப்புகழின் ஆசிரியர் யார்? விடை அருணகிரிநாதர். வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்களை நடத்தி வந்தவர் யார்? விடை T K Chidambaranar. T K சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர்களில் அல்லாதது எது? விடை சிலம்பு செல்வர். ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழ் இசைக்காவலர் இது எல்லாமே வந்து டி கே சிதம்பரனாருடைய சிறப்பு பெயர்கள் தான். சிலம்பு செல்வர் அப்படின்னா மபொசி வந்துடுவார். அடுத்ததா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? விடை எடுத்துக்காட்டு உவமை அணி. ஸோ போல போன்ற இந்த மாதிரியான உவமை உருபுகள் வந்து மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதை வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா ஃபோக்லார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை நாட்டுப்புறவியல். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? விடை திருவெக்கா. இடர் ஆழி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர் சொல் என்ன? விடை இன்பம். ஸோ இடர் அப்படிங்கிறது வந்து துன்பம், அதற்கு எதிர் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்பம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? விடை நாதமுனி. அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? விடை இருநூத்தி இருபத்தி அஞ்சு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பே மெனினே தப்புன பலவே பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? விடை பாரதிதாசன். அருளோசை, அறிக அறிவியல் போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? விடை குன்றக்குடி அடிகளார். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். விடை தியானம் செய். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? விடை ஏகதேச உருவக அணி. ரெண்டு பொருட்கள்ல ஏதாவது ஒன்றை மட்டும் உருவகப்படுத்துவாங்க, இன்னொன்றை வந்து உருவகப்படுத்தாமல் சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா டேஷ் ஒரு நாட்டின் அரண் அன்று. விடை வயல். காடு, மலை, தெளிந்த நீர் இதெல்லாம் ஒரு நாட்டுடைய அரண்கள். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. மலை பற்றிய பகிர்தல்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை சே பிருந்தா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை புகழ்ந்தவர் யார்?
விடை பெரியார். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். விடை சமுதாய வழிகாட்டி. பாவண்ணன் எழுதிய நூல் எது? விடை அனைத்தும். கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை இது எல்லாமே பாவண்ணன் எழுதிய நூல்கள் தான். அடுத்ததான் அடுக்கு தொடரில் ஒரே சொல் டேஷ் முறை வரை அடுக்கி வரும். விடை நான்கு முறை. ரெண்டுலேருந்து நான்கு முறை வரை வரைக்கும் அடுக்கி வர்றது தான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிவிஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தமிழ் போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் நீங்கள் இந்த நூறு கேள்வியில் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.